அன்பான உறவுகளே, வணக்கம். இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக இந்து சமயம் பற்றிய சில கருத்துக்களை நாங்கள் முன்வைக்கிறோம். ஏற்கனவே முதல் ஒரு கருத்தை நாங்கள் சொல்லியிருக்கிறோம், ஆலயங்கள் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும். இன்னும் ஒரு குறைபாடு இருக்கிறது. நமது மக்களிடையே வர்ண ரீதியாக மக்களை பிரிப்பது, பிரதேச ரீதியாக பிரிப்பது, தொழில் ரீதியாக பிரிப்பது என்று கூறி நாங்கள் பலவாறாக பிரித்து வைத்துக்கொண்டு அந்த கூட்டங்கள் மாத்திரமே அங்கே தனது ஆட்சியை நிலைநிறுத்த பாடுபடுகிறோம். வர்ணம் என்பது இப்பொழுது சாதி என்று சொல்லப்படுகிறது. சாதி உங்களுக்கு தேவையெனில் உங்கள் குடும்பத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் சொந்தக்காரோடு வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் கொடுப்பது எடுப்பது பழக்க வழக்கங்களை வைத்துக் கொள்ளுங்கள். அதை வெளியிலே சென்று திணிப்பதற்கோ நான் உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் என்று சொல்வதற்கோ முயற்சிக்க வேண்டாம். எவருமே இங்கே தாழ்ந்தவர் இல்லை, அவர் எல்லோருமே உயர்ந்தவர் தான். அவர்களுக்கு அவர்கள் உயர்ந்தவர்கள். ஆகவே நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் சொல்வதை விட அவர்கள் சொல்லலாம், நீ தான் தாழ்ந்தவன் நாங்கள் உயர்ந்தவன் என்று சொல்கிறோம். அது அவருக்கு அந்த உரிமை இருக்கிறதாகவே அதை வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிலே ஒரு போர்டை போட்டுக்கொள்ளுங்கள், உங்களை பேரை போட்டு நான் இந்த சாதிக்காரன், இந்த சாதிக்காரனை மாத்திரமே என்னோடு புழங்க வேண்டும், நான் வருகிறேன், நீங்கள் போங்க என்று போய் விட வேண்டும். வியாபார நிலையங்களாக இருந்தால் என்ன, அப்படி உங்கள் அழகாக உங்கள் பேரை போட்டு உங்கள் சாதியை போடுங்கள். எங்கள் சாதிக்காரர்களுக்கு மட்டும் இங்கே பொருட்கள் விற்கப்படும், எங்கள் சாதிக்காரர்கள் மாத்திரமே இங்கே வாருங்கள். அதை நாங்கள் குறை சொல்ல முடியாது. உங்களோட விருப்பம் ஒன்று இருக்கிறது. உங்களுக்கு சாதி பெரிதாக இருக்கிறது, உங்கள் சாதியை நீங்கள் மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும் சொன்னால் இந்த மாதிரி இடங்களை காட்டிக்கொண்டு நீங்கள் தனித்து வாழுங்கள். அங்கே பொதுவாக பாடசாலைகளிலே, ஆலயங்களிலே, நான் அண்மையிலே கேள்விப்பட்டது, ஒரு பாடசாலைகளிலே கூட குறிப்பிட்ட சாதிக்காரர்கள் தங்களது ஆதிக்கத்தை செலுத்துவதற்காக ஏனைய சாதிக்காரர்களை தாழ்வாக நடத்துகிறார்கள், அந்த சாதிக்காரர்களுக்கு இடம் கொடுப்பதில்லை என்று சொல்லி இப்பொழுது அண்மையிலே பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல்கள், சில இளைஞர்கள், வியாபாரம் செய்கிற இளைஞர் கூட இந்த கூட்டத்திலே இருந்து அவர்களுக்காக உங்களுக்கு நான் அழகாக சொல்கிறோம், உங்கள் கடைகளிலே விற்பனை நிலையிலே அழகான போர்டை போட்டுக்கொள்ளுங்கள், நான் இந்த சாதிக்காரன், என் சாதிக்காரர் மட்டும் என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். அது லேசாக உங்களுக்கும் லேசாக இருக்கும், எங்களுக்கும் லேசாக இருக்கும். நாங்கள் போகக்கூடாது வரக்கூடாது என்று சொல்லி அந்த சாதிக்கார இருக்கலாம். ஆகவே அதை நீங்கள் பார்க்க. ஆனால் ஆலயங்களிலே பள்ளிகளிலே இதை அப்படி என்றால் உங்களுக்கு என்ன ஒரு தனி சாதிக்கின்ற ஒரு பள்ளியை உண்டாக்குங்கள். அந்த பள்ளியிலே உங்கள் சாதிக்காரர்களை ஆசிரியர்களாகவோ அதிபர்களாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அதாவது உங்கள் விருப்பம். இது பொது சொத்து, அரசாங்க சொத்து என்பது அரசாங்கம் இந்த நாட்டு மக்களுக்கான மற்ற மக்களின் வரியிலே நடத்தப்படுகின்றது. ஆலயங்கள் கூட மக்கள் வரியாகவே அதிலே உங்கள் இந்த நடவடிக்கை புகுத்ததன் மூலமாக அது பாரிய சிக்கலை உண்டு பண்ணும் மக்கள் மத்தியிலே. பல இதற்காக தான் சில தாழ்ந்த சாதிக்காரர்கள் என்பவர்கள், நீங்கள் இங்கே தாழ்ந்தவர் என்று சொல்கிறீர்கள், அவர்கள் கிறிஸ்தவ மதத்திலே போய் போதகராக இருக்கிறார்கள், கடவுளாக இருக்கிறார்கள். உங்களுக்கு கடவுள் வழிபட தகுதி இல்லாதவர்கள் கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் அவர் கடவுளாக இருந்து அங்கே முன்னிற்கிறார்கள். அது கிறிஸ்தவ மதத்துக்கு செல்வதற்கான ஒரு பெரிய காரணம் ஆக இருக்கலாம். தயவுசெய்து இந்த பிரிவினைகளை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் குடும்பத்தோடு வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு வைத்துக் கொள்ளுங்கள். வெளியிலே கொண்டு வந்து அங்கே காட்டுகின்ற பொழுது நமது மதம் சீரழிக்கப்படுகின்றது. அதற்கு காரணம் நீங்களாக தான் இருக்கிறீர்கள், உங்களால் தான் நம் மதம் அழிகிறது. ஆதியிலே சமயம் சாதி என்பதில்லை, பாதியிலே வந்தது தான். காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கார்கள் சொல்றார். காடிலே உள்ள சுடலை பொடியை பூசுகின்ற காட்டிலே பிணக்காட்டிலே நடனமாடுவோன் தான் சிவன் என்று சொல்றார். ஆகவே ஆதிசிவனுக்கு சாதி இல்லை. பாதியிலே வந்து நீங்கள் தான் ஆதிசிவனை பாதி சிவனாக மாற்றி பாதியிலே கொண்டு செல்கிறீர்கள். ஆகவே தயவுசெய்து இது ஒரு சிந்தனை காமாட்டது. இதை நான் இப்பொழுது முகநூலிலே பதிவிட முடியாது, அது மற்றவர்கள் பார்த்து எள்ளி நகையாடங்களுக்கு வழிவகுக்கும். ஆகவே நான் பொதுவாக நமது இந்து குழுக்களிலே மாத்திரம்தான் இதை நான் வெளியிடப் போகிறேன். இதை பார்த்து ஒன்று திருந்துங்கள், திருந்தியவர்களே திருத்திய வழியிலே வாழ விடுங்கள். நன்றி, வணக்கம்.